வள்ளுவம் தொலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான Airport Moorthy அவர்கள். சார் வணக்கம் சார். நாளைக்கு வந்து வள்ளுவர் கோட்டத்துல நீங்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஜெகன்மூர்த்தி அவர்களும் சேர்ந்து ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஒரு தொடர் முழக்க போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க.
அதான் ஜி.கே. வாசன், நிறைய ஏகப்பட்ட தலைவர்கள்.
எதற்காக ஜி.கே. வாசன் போன்ற பல தலைவர்கள் இதுல வந்து இரு துருவமா இருக்கக்கூடிய சமூகங்கள் ஒன்றிணைஞ்சு இந்த போராட்டம் நடத்துவதற்கான காரணம் என்ன? பின்னாடி அரசியல் இருக்கா, இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் தானா?
ஏன் வன்னியரும் பறையரும் சேர்ந்துடவே கூடாதா? திராவிடர்களுக்கு இந்த கவலை இருக்கும், சேர்ந்துடக்கூடாதுன்னு.
ம்.
நானும் ஆரம்பத்திலிருந்து தமிழ்ச்சாதிகள், அதாவது ஒன்றும் இல்லைங்க, இப்படி தான் வடக்கே வன்னியரும் பறையரும் தெற்கே தேவேந்தரும் தேவரும் சேர்ந்தா தமிழ்நாட்டு அரசியலே மாறிடும் அப்படின்னு ஒரு இங்கே ஒரு பிரசித்தி பெற்ற வாசகம் இருக்குது.
ம். ம். சரி.
அதற்கேற்ற போல் இன்றைக்கு ஒரு நல் முயற்சியாக ஒரு பறையர் பேரவை தலைவர் மூர்த்தியும் ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எல்லாரும் ஒரே இடத்துல உட்கார்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுன்றோம்.
ம்.
என்ன சாதிவாரி கணக்கெடுப்புனா, ஏம்பா நாங்கள் பெரும்பான்மை சாதியாக இருக்கிறோம், எங்களை எண்ணி தான் பாரு நாங்கள் எவ்வளோ தான் இருக்கிறோம் அப்படின்னு சிம்பிளாக எங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் தோணுது.
சரி. ம். ம்.
அதன் அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பை பல மாநிலங்கள், பீகார், கர்நாடகா, ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இந்த மாதிரி மாநிலங்களில் ஒரு முன்னெடுப்பை எடுத்துட்டாங்க.
ம்.
ஏன் தமிழ்நாட்டை அது சாத்தியம் இல்லை? நமக்கு பக்கம் தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சாதி கேட்குதுங்க.
ம்.
ஏங்க வன்னியர்லேருந்து மருத்துவர் ஐயாவும் கேட்குறாரு, அன்புமணி கேட்குறாருன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ பறையர்லேருந்து நான் கேட்குறேன், வேற எவன் கேட்கணும்?
சரி.
அதே மாதிரி தமிழ் சாதிகள் பலது கேட்குது, ஏன் எடுத்துகிட்டு போயேன்? ஏன் உனக்கு என்ன அதில் சிக்கல்?
சார், இல்ல ஏற்கனவே இப்போ சாதிய சம்பவங்கள், சாதிய ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த நேரத்துல இது கொம்பு சீவி விடுற மாதிரி இருக்காதா?
இந்த லூசு பயல்களுக்கு முதல்ல ஒன்று சொல்லணுங்க. சாதி வாரி கணக்கெடுப்புனா இந்த நாய் இவங்கன்னா என்ன நினைக்கிறானுவா, ஒரு தெருவுக்கு வந்துட்டு, எப்பா நீ என்ன சாதி, நீ என்ன சாதி, நீ என்ன சாதி, என்ன சாதி, வன்னியர்கள் 10 பேர் இருக்கிறாங்க, பறையர் 10 பேர் இருக்கிறாங்க, போனா 2 பேர் இருக்கிறாங்க, அப்புறம் வந்து நாடார் 2 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு தலையன்றதுன்னு இவனுங்க நினைக்கிறாங்க.
ம். சரி.
மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு ஒன்று இருக்குது. அது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பில் மக்களை கணக்கெடுப்பான்.
ம்.
அதில் வந்து எஸ்சி இருக்கும்ல, இப்போ நாங்கள் இருக்கிறோம்ல, எங்களோட ஸ்டேட்டஸ் எடுப்பான், சோசியல் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸை எடுப்பான்.
ம். ம். புரியுது.
என் வீட்டில் டிவி இருக்கா, ஃப்ரிட்ஜு இருக்குதா, பைக் வச்சுருக்கேனா, கார் வச்சுருக்கேனா, எத்தனை பேர் படிச்சிருக்கோம், எத்தனை பேர் சம்பாரிச்சிருக்கோம், எவ்வளவு வருமானம் எவ்வளோ, அப்படிலாம் சாதாரண மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எங்களுக்கு எடுக்கப்படும்.
ம்.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புனா எப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எஸ்சி மக்களுக்கான அந்த வாழ்வாதாரங்கள் அந்த ஸ்டேட்டஸ் எடுக்கிறீங்கல்ல, அதே மாதிரி எல்லா சாதிக்காரனுக்கும் எடுக்கணும்.
ம்.
அதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு. சாதியை என்றதில்லை. சாதியை எண்ணும் அதே சமயத்தில் எஸ்சி மக்களுக்கான தரவுகள் அரசாங்கத்திடம் இருக்கு இல்லையா, அதே போல் எல்லா சமூக மக்களுக்கான தரவை எடுங்க.
ம்.
புரியுது.
இது வந்து முன்னாடி வந்து வந்து நீதிமன்றங்களுக்கு எதிராக இருந்தது. இப்போ நீதிமன்றங்கள் ஒரு பார்வை என்ன வந்துச்சுன்னா, ஏன் நீங்கள் வந்து 1931 சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது.
ம். ம்.
அந்த கணக்கெடுப்பை வச்சியே இன்னமும் இடஒதுக்கீட்டை நீங்கள் தள்ளுக்கிறீங்க.
ம்.
அப்போ ஒரு சமூகத்துக்கான இடஒதுக்கீடு அந்த சமூகத்தில் இருக்கிற கடைசி மனிதனுக்கு போச்சா இல்லையா, அவன் அனுபவிச்சானா இல்லையா, அவனுக்கு பத்திச்சா இல்லை எக்ஸஸாக இருக்கா, இதில் ஏதாவது மாற்றங்கள் செய்யணுமா, இதை புதுப்பிக்கணுமா அப்படின்னு நான் எதை வச்சு தெரிஞ்சுப்பேன்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் இதை வச்சு எடுத்துப்போம். 10 வருடத்திற்கு ஒரு முறை ஏன் எடுக்கப்படுது அப்படின்னா, போன தடவை எடுக்கப்பட்ட போது இப்போ இண்டிவிஜுவலாகவே சொல்கிறேன், பறையர் சமூகத்தில் இப்போ இவ்வளோ பேர் வேலை செஞ்சான் போனால் வந்தான் இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
அடுத்த 10 ஆண்டு கழிச்சு என்னோடய நிலை உயர்ந்ததா இல்லையா, நான் கீழே வந்துட்டேன்னா மேலே இருக்கிறேன்னா, இல்லை எந்தில் வந்து போன தடவை இதை அனுபவிக்காதவன், இது கிட்ட போகாதவன், இல்லை அவன்கிட்ட இது போகாமல் இருந்ததுன்னா அது வந்து இந்த தடவை போயிருக்கான், அந்த 10 வருஷத்தில் போயிருக்கான்.
புரியுது. ம்.
அதாவது கொடுக்கப்பட்ட உணவு செரிச்சுதா, அதால் பையன் நல்லா புஷ்டி ஆனானா, இல்லை ஆகாமல் பேதியாச்சா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
புரியுது. ம். புரியுது.
உடலுக்கு ஒத்துக்கிச்சா ஒத்துக்கலையா, வளர்ந்தானா வளரலையா, அப்படியே தான் இருக்கிறானா அப்படிங்கிறது தாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு.
ம். ம். புரியுது.